பாடல் 8. ஒளியில் விளைந்த உயர்ஞான பூதரத் துச்சியின் மேல் அளியில் விளைந்ததொர் ஆனந்தத் தேனே அனாதியிலே வெளியில் விளைந்த வெறும் பாழைப் பெற்ற வெறுந் தனியைத் தெளிய விளம்பிய வாமுக மாறுடைத் தேசிகனே. பதவுரை: அருட்பெரும் ஜோதியில் உண்டான உயர்ஞான பூதரத்து உச்சியின் மேல் உயர்ந்த ஞானமான மலையின் முடியிலே தனிப்பெரும் கருணையால் உண்டாகிய ஒப்பற்ற சிவானந்தத் தேனே, மிகவும் பழைய காலத்திலேயே கட்டு நீங்கிய வெட்ட வெளியில் உண்டாகிய ஒன்றுமில்லாத ஒன்றைத் தன்னிடத்தில் பெற்றுள்ள தன்னந்தனிமையான நிலையை அடியேன் தெளிவடைந்து உய்யுமாறு ஆறு திருமுகங்களை உடைய குமர குருபரன் உபதேசித்து அருளியது என்ன வியப்புடைத்து. விரிவுரை: என்றும் ஒருபடித்தாகத் தானேயொளிரும் தனிச்சுடர் இச்சுடர் அக இருளை நீக்கும் இயல்புடைத்து. அருள் வெளியில் விளங்குவது. பசு ஞான பாச ஞானம் உடையோரால் காண ஒண்ணாதது. கூர்த்த மெய்ஞ்ஞானம் உடையோர் தம்மறிவுக் கண்ணால் நுணுகி அறியத் தக்கது. ஓராதாருள்ளத்தில் ஒளிந்திருப்பது. காக்குமென் காவலனே காண்பரிய பேரொளியே ஓராதாருள்ளத்துள் ஒளிக்கும் ஒளியானே. மேற்கூறிய சிவஜோதியில் விளைவது சிவஞானம். ஞானத்தின் திரட்சி மலையாக விளங்குகின்றது. தேன் மலைக் கொம்புகளில் விளைகின்றது. பருகினாருக்கு மட்டும் இன்பத்தை நல்குவது. தெவிட்டும் இயல்புடையது. இந்த சிவானந்தத் தேன் ஞான மலையின் உச்சியில் தனிப்பெருங் கருணைக் கொம்பில் பெருகுவது. இது நினைக்குந்தோறும் பேசுந்தோறும் காணுந்தோறும் ஸ்பரிசிக்குந்தோறும் பருகுந்தோறும் இன்பத்தை வழங்குவது. பவப் பிணியைக் கெடுக்கும் இயல்புடையது. தெவிட்டாத முக்தி இன்பத்தை நல்குவது. கெடுதல் இல்லாதது. ஆதியில்லாத இது உரையாலும் எழுத்தாலும் பேசவும் எழுதவும் ஒண்ணாதது. மன வாக்கற்ற இடத்தில் தன்னந்தனியாய் நின்று எல்லாமற்ற தனி நிலையில் சுகித்து இன்புறுவது. ஒன்றுமில்லாத வெட்ட வெளியில் விளைந்த வெறும் பாழ். பொறிகளும் புலன்களும் காரணங்களும் கரணங்களும் ஜீவ போதமும் பாழாகிய இடம். முப்பாழும் பாழாய் முடிவிலொரு சூன்யமாய் அப்பாழும் பாழாய் அரும். அந்த ஒன்றுமற்ற இடத்தை ஈனுகின்ற தன்னந்தனி நிலையில் விளையும் ஒப்பற்ற பேரின்பத்தின் இனிமையை என்னென்று எழுதுவது? அதனை எந்த எழுத்தால் எந்த மொழியால் கூறுவது? அருணகிரி நாதரையன்றி அதனை அனுபவித்து உரைக்கவல்லார் யாவர்?
தன்னந்தனி நின்றது தானறிய இன்னம் ஒருவருக்கு இசைவிப்பதுவோ? இது கந்தர் அனுபூதி வாக்கு. உருவிலாத பாழில் வெட்ட வெளியிலாடு நாத நிற்தன் உனது ஞான பாத பத்மம் உருவேனோ? இது திருப்புகழ் வாக்கு. இருளறு சித் பிரகாச மயமாம் சுத்த ஏகாந்தப் பெருவெளிக்குள் இருந்த வாழ்வே. இது அருட்பா வாக்கு. சிவபரம்பொருளுக்கும் சின்மய வியோம நிலையை உபதேசித்தவராதலால் ஆறுமுகக் குருபரன் என்றார் அவரே குருபரன். ஆதி குரு புகழை மேவுகின்ற கொற்றவனாம் அப்பெருமானைக் குருவாகக் கொண்டாலன்றி மெய்ப்பொருளை உணர முடியாது. முருகன் தனிவேல் முனிநன் குருவென் றருள்கொண் டறியா அறியுந் தரமோ? இது கந்தர் அனுபூதி வாக்கு. arundagiri naadar ஆறுமுகக் குருபரன் தனக்கு உபதேசித்த ஒப்பற்ற ஒரு நிலையை அதியற்புதமாய் வியந்து விளம்புகின்றார். கருத்துரை: ஆறுமுகக் குருபரன் அடியேனுக்குத் தன்னந்தனி நிலையைத் தெளிய உபதேசித்தது என்ன வியப்பு!